ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சண்டே. நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்ட்டு பார்த்துடலாம். காளான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். தக்காளி, புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வந்து கறி மசாலா பட்டை, அரிசி ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். நம்ம வந்து குக்கரில் பண்ண போகிறதில்ல, சும்மா தம் பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கறி மசாலா பட்டை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அது கூடவே வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். வெங்காயம் வந்து வதக்கணும். வெங்காயம் வதங்கும் போது நம்ம வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கையில நம்ம புதினாவை சேர்த்துடலாம். புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே வந்து நம்ம சேர்த்துடணும். அப்புறம் என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா. இது வந்து வெறும் மிளகாத்தூள் காரத்துக்காக. அவ்வளோ மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து லெமன், எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அளவு வந்து புழிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். அடுத்து வந்து நம்ம காளான் சேர்க்க போகிறோம்.
காளான் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். காளான் வந்து கொஞ்சம் வதங்கி வரும், அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கலாம். வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி நல்லா இந்த மாதிரி நல்லா சொத சொதன்னு கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் சும்மா சாப்பாடு செய்கிற அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது தண்ணி நல்லா கொதி வரட்டும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் கொதிச்சிருச்சான்னு. ஐ, நல்லா கலகலன்னு கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போட போகிறோம். இப்போ அரிசி வந்து போட்டுருவோம். இப்போ அரிசி போட்டாச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுலாம். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்தலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். பிரியாணி வந்து வேகட்டும், வெந்து ரெடி ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் வெந்துருச்சான்னு. சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. வெந்து அந்த தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம தம்மில் வைக்க போகிறோம். நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். அப்படியே மேலாப்பில் வந்து புதினா கொத்தமல்லி வந்து லேசாக அப்படியே தூவிட்டு டைட்டான தட்டு வந்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இந்த இடிக்கிற உரல் இருக்குல்ல, அதை தூக்கி தான் நான் எப்பயுமே தம்மில் வைப்பேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தம் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், பிரியாணி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்துட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குன்ட்டு வாங்க பார்த்துடலாம். உரலை தூக்கிட்டு ஓகே, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. வா, சூப்பராக நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு மக்களே மஷ்ரூம் பிரியாணி. நல்லா பொழு பொழுன்னு. ஸோ சாதம் வந்து குழையவும் இல்லை, வேகாமையும் இல்லை, நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஆனால் அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சிடணும் நம்ம சாப்பாட்டில் அரிசி செய்யும்போது. ஆனால் சூப்பராக வந்துருச்சு. ஓகே, அவ்வளோதான் மக்களே. மஷ்ரூம் பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்கள் மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.